கடந்த சில மாசமாவே இஸ்ரேலுக்கும் ஈரானுக்கும் நடுவுல நேரடியான போர் ஏற்பட்டுருமோன்னு மத்திய கிழக்கு நாடுகள்லாம் ஒரு பதட்டமான மனநிலையோடு இருந்தாங்க. இஸ்ரேலுக்கும் ஈரானுக்கும் நடுவில் நடந்துட்டு இருந்த போர் பதட்டன்றது இப்ப கொஞ்சம் தணிஞ்சிருந்த நிலையில ஈரானுடைய அதிபரா இருந்த இப்ராஹிம் ரைசி திடீர்னு ஹெலிகாப்டர் விபத்துல உயிரிழந்த சம்பவம் உலக நாடுகளை அதிர்ச்சியும் அதே நேரம் சந்தேகமும் அடைய வச்சிருக்கு. கடந்த சில நாளுக்கு முன்னாடி ஈரான் அதிபர் இப்ராஹிம் ரைசி பக்கத்து நாடான அசர்பைஜானுக்கு போயிட்டு வர போகும்போது அவருடைய பாதுகாப்புக்காக கூட போன ரெண்டு ஹெலிகாப்டருங்க எந்த பாதிப்பும் இல்லாம திரும்ப வந்தப்ப அவர் பயணிச்ச ஹெலிகாப்டர் மட்டும் எப்படி விபத்துல சிக்குச்சு? பிரசிடென்ட் பயணிச்ச பெல் டூ ஒன் டூ ரக ஹெலிகாப்டர் மலையில மோதந்து வெறும் விபத்து தானா, இல்ல அதுக்கு பின்னாடி எதனா தாக்குதல் சம்பவம் அரங்கேறிச்சான்ற சந்தேகம் உலகம் முழுக்க பல ஊடகங்களால் எழுப்பப்பட்டு வருது. ஈரான் அதிபர் இப்ராஹிம் ரைசி அசர்பைஜான் நாட்டுக்கு எதுக்காக போனாரு, அங்க போயிட்டு திரும்ப வர போகும்போது இந்த ஆக்சிடென்ட்ன்றது எப்படி நடந்ததுன்றத பத்தி முழுசா பார்ப்போம். வாங்க வீடியோக்குள்ள போலாம். ஈரான் நாட்டை பொறுத்த வரைக்கும் அங்க பிரசிடென்ட்டுக்கு மேல உச்சபட்ச அதிகாரம் கொண்ட நபரா சுப்ரீம் கமாண்டர்ன்றவங்க இருப்பாங்க. இப்ப ஈரானுடைய சுப்ரீம் கமாண்டரா இருக்கக்கூடிய ஒருத்தன் அயத்துல்லா காமேனி. அவருக்கு அடுத்தபடியா தான் அந்த நாட்டுல பிரசிடென்ட்ன்றவங்க இருப்பாங்க. கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல ஈரானுடைய அதிபரா தேர்ந்தெடுக்கப்பட்டவர் தான் முகமது ரைசி. அவர் ஆட்சி பொறுப்புக்கு வந்ததுல இருந்து ஈரான்ல பல மாற்றங்களை கொண்டு வர ஆரம்பிச்சாரு. குறிப்பா எலக்ட்ரிசிட்டிக்காக நியூக்ளியர் டெக்னாலஜியை யூஸ் பண்றதை தாண்டி அணு ஆயுதங்களை தயாரிக்கிறதுக்கு தேவையான இன்ரிச்டு யுரேனியத்தை ஈரான் அரசாங்கம் டெவலப் பண்ண ஆரம்பிச்சாங்க. மேலும் அமெரிக்க அரசாங்கத்தோடைய பல பொருளாதார தடைகளையும் தாண்டி எங்களுடைய பாதுகாப்புக்காக நாங்க அணு ஆயுதங்களை உருவாக்கியே தீருவோம்னு சொல்லி இவர் தலைமையிலான அரசாங்கம் சொல்லிட்டு வந்தாங்க. இன்னொரு பக்கம் அதிகப்படியான பலிஸ்டிக் மிசைல்ஸையும் அதே சமயம் சக்தி வாய்ந்த ட்ரோன்ஸையும் உருவாக்க ஆரம்பிச்ச ஈரான் அரசாங்கம் மத்திய கிழக்கு நாடுகள்ல படிப்படியா ஒரு சக்தி வாய்ந்த நாடா ஈரான் உருவாயிட்டே வந்தாங்கன்றதான் யதார்த்தமான உண்மை. அமெரிக்காவுடைய பொருளாதார தடையால ஈரான் பாதிக்கப்பட்டாலும் ரஷ்யா உட்பட ஒரு சில நாடுகளுடைய உதவியோட ஈரான் தனக்கான தேவைகளை பூர்த்தி பண்ணி டெவலப் ஆயிட்டே தான் வந்தாங்க. இஸ்ரேலுக்கு எதிரான போர்ல ஹமாஸுக்கு ஈரான் அரசாங்கம் பல வகையில உதவி பண்ணிட்டு வரதா சொன்ன இஸ்ரேல் ஈரானோட ஒரு பனி போரையும் தொடர்ந்துட்டு வந்தாங்க. ஒரு பக்கம் ஹமாஸோட போர் நடத்திட்டு வர இஸ்ரேல் திடீர்னு பிப்ரவரி மாசம் சிரியாவுல இருக்கக்கூடிய ஈரான் தூதரகத்து மேல தன்னுடைய விமானப்படை மூலமா தாக்குதல் நடத்தினாங்க. இந்த தாக்குதல்ல ஏழு ஈரான் அதிகாரிங்க இறந்து போவ இதோட விளைவா இஸ்ரேல் மேல மிகப்பெரிய கோவத்தை வச்சிருந்தாங்க ஈரான் அரசாங்கம். ஒரு குறிப்பிட்ட இடைவேளையில இஸ்ரேல் மேல தாக்குதல் நடத்த தயாராயிட்டு வந்த ஈரான் அரசாங்கம் கடந்த ஏப்ரல் மாசம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு ஈரான் ராணுவம் முன்னூறுக்கு அதிகமான பாலிஸ்டிக் மிசைல்ஸ் ட்ரோன்ஸ் மூலமா இஸ்ரேல் நிலப்பரப்பை தாக்குனாங்க. இந்த அட்டாக்கை இஸ்ரேல் ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டமும் அமெரிக்க விமானப்படையை இணைஞ்சு தடுத்து நிறுத்தினாங்க. ஆனா அப்படியும் சில பாலிஸ்டிக் மிசைல்ஸும் ட்ரோன்ஸும் இஸ்ரேல் நிலப்பரப்பை தாக்குச்சு. இந்த சம்பவத்துக்கு அப்புறம் அமெரிக்க அரசாங்கம் இஸ்ரேல் கிட்ட ஈரானோட எந்த விதமான நேரடியான போரும் தேவையில்ல, அப்படி ஏதாவது நேரடியான போர்ல ஈடுபட்டா அது மத்திய கிழக்கு நாடுகள்ல மிகப்பெரிய பாதிப்பை ஏற்படுத்தும்னு சொன்னாங்க. இந்த முடிவுக்கு அப்புறம் இஸ்ரேலுக்கும் ஈரானுக்கும் நடுவுல இருந்த போர் பதட்டன்றது கொஞ்சம் கொஞ்சமா தணிஞ்சு நார்மலாச்சு. இந்த பிரச்சனைங்கெல்லாம் ஒரு பக்கம் இருக்க, ஈரானோடைய பக்கத்து நாடா இருக்கக்கூடிய அசர்பைஜான்ல ஈரான் அரசாங்கத்தோடைய உதவியோட ரெண்டு அணைங்க கட்டப்பட்டுச்சு. முழுசா கட்டி முடிக்கப்பட்ட இந்த ரெண்டு அணைங்களை திறந்து வைக்கிறதுக்காக ஈரான் அதிபரான முகமது ரைசிக்கு பக்கத்து நாடான அசர்பைஜான் அழைப்பு விடுத்தாங்க. அசர்பைஜான் நாட்டுக்கு ஹெலிகாப்டர் மூலமா பயணிக்க முடிவு பண்ணி அதிபர் பயணிக்கக்கூடிய ஹெலிகாப்டரோட சேர்த்து கூட பாதுகாப்புக்காக ரெண்டு ஹெலிகாப்டருங்களும் பயணிச்சுது. திட்டமிட்டபடி அசர்பைஜான் நாட்டுக்கு போன அதிபர் முகமது ரைசி அங்க குயிஸ் குவாலிசின்ற அந்த ரெண்டு அணைகளையும் திறந்து வச்சாரு. திட்டமிட்டபடி அணையை திறந்து வச்சதுக்கு அப்புறம் அதிபரோட சேர்த்து மூணு ஹெலிகாப்டருங்களும் ஈரான் நோக்கி பயணிக்க ஆரம்பிச்சுது. ஈரான் அசர்பைஜானோட எல்லை பகுதியில் இருக்கக்கூடிய அடர்ந்த வனப்பகுதி வழியா அதிபரோட ஹெலிகாப்டர் பயணிச்சுக்கிட்டு இருந்தப்ப அவரோட ஹெலிகாப்டருக்கும் தரை கட்டுப்பாட்டு மையத்துக்கும் இருந்த தொடர்புன்றது முழுசா துண்டிக்கப்பட்டுருச்சு. ஈரானோடைய நெருங்கிய நட்பு நாடுங்களா இருக்கக்கூடிய ரஷ்யா, துருக்கி உட்பட பல நாடுங்க ஈரான் அதிபரோட மாயமா போன அந்த ஹெலிகாப்டரை கண்டுபிடிக்கிறதுக்கான வேலைகளை ஈடுபட ஆரம்பிச்சாங்க. பல மணி நேர தேடுதலுக்கு அப்புறம் ஈரான் அதிபர் பயணிச்ச ஹெலிகாப்டர் அந்த மலைப்பகுதியில நொறுங்கி கிடக்கிற காட்சியை துருக்கியோடைய ஒரு ட்ரோன் கண்டுபிடிச்சது. கடைசியா பதினஞ்சு மணி நேரம் தேடுதலுக்கு அப்புறம் அந்த ஹெலிகாப்டர்ல பயணிச்சு ஈரான் அதிபர் உட்பட ஒன்பது பேருமே உயிரிழந்துட்டதா ஈரான் அரசாங்கம் அறிவிச்சாங்க. இந்த இக்கட்டான நிலைமையில ஈரானுக்கு துணை நிற்கிறதா சொன்ன இந்திய அரசாங்கம் அதிபர் இப்ராஹிம் ரைசிக்கு அஞ்சலி செலுத்துற விதமா ஒரு நாள் துக்கம் அனுசரிக்கப்படும் அறிவிச்சாங்க. இப்போதைக்கு ஈரானுடைய துணை அதிபரா இருக்கக்கூடிய மொக்பர் தற்காலிகமா ஈரானுடைய அதிபரா பொறுப்பேற்றுக்குவார்னு எதிர்பார்க்கப்படுது. அதே சமயம் ஈரானுடைய சட்டப்படி அடுத்த ஐம்பது நாளுக்குள்ள அதிபருக்கான எலெக்ஷன் நடத்தி புதிய அதிபரை தேர்ந்தெடுக்க இருக்காங்க. ஈரான் அதிபர் பயணிச்ச ஹெலிகாப்டர் எப்படி விபத்துக்குள்ளாச்சு, இந்த ஹெலிகாப்டர் விபத்துக்குள்ளாகிறதுக்கு என்ன காரணன்றதை பத்தி முழுசா கண்டுபிடிக்கிறதுக்கான அந்த இன்வெஸ்டிகேஷன்ன்றது முழு வீச்சில் நடந்துட்டு வரதா ஈரான் அரசாங்கம் சொல்லியிருக்காங்க. இந்த விபத்து இயற்கையா ஏற்பட்டுச்சா இல்ல இதுக்கு பின்னாடி அமெரிக்காவுடைய சிஐஏஓ இல்ல இஸ்ரேலோடைய மொசாத் உளவு அமைப்பு இருக்குதோன்ற சந்தேகம் ஈரானுக்கு அதிகமாவே இருக்கிறதா சொல்லப்படுது. இந்த சம்பவத்துக்கு பின்னாடி இஸ்ரேலுடைய மொசாத் உளவு அமைப்பு இருக்குதோன்ற சந்தேகம் எதனால அதிகமா ஏற்படுதுன்னா, கடந்த ஏப்ரல் மாசம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல இஸ்ரேல் மேல நடத்தப்பட்ட மிகப்பெரிய வான் தாக்குதலுக்கு ஈரான் அதிபர் இப்ராஹிம் ரைசி முக்கிய காரணமா இருந்தாரு. ஈரான் அதிபர் விபத்துல இறந்தது சம்பந்தமா கருத்து சொல்லியிருக்க இஸ்ரேலும் அமெரிக்காவும் இந்த விபத்துக்கு பின்னாடி எந்த தாக்குதல் சம்பவமும் இருக்கிற மாதிரி தெரியல, இந்த சம்பவத்துக்கு நாங்க எந்த வகையில காரணம் கிடையாதுன்னு இஸ்ரேலும் அமெரிக்காவும் தங்களுடைய கருத்துங்களை முன் வச்சிருக்காங்க. வீடியோ பாக்குற நண்பர்கள் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனை பிரஸ் பண்ணிக்கோங்க. அப்பதான் நாங்க போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிபிகேஷனா வந்து சேரும். அதே சமயம் வீடியோ சம்பந்தமான உங்களுடைய கருத்துங்களை comment ல பதிவிடுங்க. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்களுடைய ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க. மேலும் எங்களுக்கு ஏதாவது உதவ நினைச்சா சூப்பர் thanks மூலமா சேனலுக்கு ஹெல்ப் பண்ணுங்க.